நீலகிரி மாவட்டம் உதகை அடுத்த சின்ன குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சாலை ஓரங்களில் ஆக்கிரமித்துள்ள பார்த்தீனியம் செடிகளை அகற்றாததால் அங்கு பாதிப்பு அதிகரித்துள்ளது. விவசாய நிலங்கள், சாலை ஓரங்கள் மற்றும் பொது இடங்களில் சமீப காலமாக பார்த்தீனியம் செடிகள் ஆக்கிரமித்துள்ளன. சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களை உண்டாக்கும் இந்த செடிகளால் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. முதிர்ந்த பார்த்தீனியம் பூக்களிலிருந்து காற்று மூலமாக எளிதில் பரவும் தன்மை கொண்ட இந்த செடிகள் வேறு தாவரங்கள் வளர்வதற்கு தடை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக விவசாய நிலங்களில் பயிர்கள் செழித்து வளர விடாமல் தடுக்கும் தன்மை கொண்டது. மேலும் பிராணிகள் உட்பட வனவிலங்குகளின் வாழ்விடங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் அவைகளின் உடல் உபாதைக்கு இந்த செடிகள் வழிவகுக்கின்றன. எனவே விஷத்தன்மை கொண்ட இந்த பார்த்தீனியம் செடிகளை வேரோடு அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.